ஓம் நமச்சிவாயம். இன்றைய தினம் 3/11/2025 திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கார்த்திகை தீபத் திருநாள். இந்த நாளில் ஒவ்வொருவரும் அவரது இருக்கும் இடத்தில் தீபமேற்றி அந்த அண்ணாமலையாரை தரிசித்து வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும், எல்லா குறையில்லா செல்வங்கள் வேண்டும், மக்கள் நலம் பெற வேண்டும், மக்கள் குறைகள் நீக்க வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்திப்போம். அதேதான் அந்த வகையில் இன்று எனது ஆலயத்தில் அண்ணாமலையார் தீபத் திருநாள் வழிபாட்டு தரிசனம். அதற்காக இன்று மாலை அண்ணாமலையார் மலையில் தீபமேற்றிய பிறகு எனது ஆலயத்தில் அந்த தீப விளக்கேற்றி எல்லாத்தையும் வணங்குவதில் எனது தரிசனத்தை இறைவனிடம் வேண்டி கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதர் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமதனடி போற்றி, மாய பிறப்புறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமல்லும் மலை போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம். எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் எல்லாரும்.